தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 7.5.2025 ஆகிறது. நேற்று நம்ம தமிழகத்தில் நாம் கரெக்டாக சொன்ன மாதிரி தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம் மற்றும் வட தமிழகம் உள் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான மழைப்பொழிவு பதிவானது. குறிப்பாக சொல்லப்போனால் நேற்று மாலை இரவு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா மணப்பாறை, திண்டுக்கல் பரவலாகவே கனமழைங்க. மணப்பாறை, திண்டுக்கல், அதே போல் நத்தம், மேலூர், மதுரை மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை கனமழை பதிவானது. மதுரை மாவட்டம், அதே போல் பெரையூர், குறிப்பாக அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டியில் கனமழை பதிவாச்சு. ராஜபாளையம் வடக்கு பகுதி மற்றும் கிழக்கு பகுதி கனமழைங்க. மானாமதுரை, சிவகங்கை, பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு எல்லையோரத்தில் கனமழைங்க. அதே போல் காரைக்குடியில் மழைங்க. காரைக்குடியில் மழை வெளுத்து வாங்கியது. புதுக்கோட்டை மாவட்டம், அதே போல் கீரனூர், கந்தர்வக்கோட்டை, செங்கிப்பட்டி, ஆலங்குடி, புதுக்கோட்டை மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை கனமழைங்க. திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டம் பரவலாகவே கனமழைங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் பரவலான ஒரு மழைப்பொழிவு. அதே போல் துறையூர், பெரம்பலூர், திட்டக்குடி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் வடக்கு பகுதி அரியலூரெல்லாம் கனமழைங்க. சின்னசேலம், ஆத்தூர், சேலம் மாவட்டம் தெற்கு பகுதி மற்றும் கிழக்கு பகுதியில் கனமழைங்க. அதே போல் தருமபுரி மாவட்டம் சில இடங்களை மட்டும் மழை மேகம் உருவாகி மழை கொடுத்துருக்கு. அதே போல் ஈரோடு மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழைங்க. ஈரோடு மாவட்டம் அந்த மேற்கு பகுதி சத்தியமங்கலம், நம்பியூர் கனமழைங்க. அந்தியூர் கனமழை பதிவானது. திருப்பூர் மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாநகரம் கனமழை பதிவாச்சு. திருப்பூர் மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை கனமழைங்க. அதே போல் தாராபுரம், அரவங்குறிச்சி, கரூர் மாவட்டம் இந்த எல்லையோரத்தில் கனமழை பதிவானது. கரூர் மாவட்டம் மழை ஒதுக்கியிருந்தாலும் இன்னைக்கு மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, கவலைப்படாதீங்க, சரிங்களா? அதே போல் நம்ம கரெக்டாக சொல்லியிருந்தோம், இந்த திருப்பதி தெற்கு ஆந்திராவில் ஒரு மழை உருவாகுங்க. அந்த மழை பொழிவும் அன்று போல் இன்றும் மழை கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு எச்சரிக்கை கொடுத்துருவோம். வட மாவட்டங்களை நம்ம கரெக்டாக சொன்ன மாதிரி திருப்பதி மற்றும் தெற்கு ஆந்திராவில் உருவான மழை தான் அது. அப்படியே ராணிப்பேட்டை, வேலூர், சித்தூர், காஞ்சிபுரம், திருத்தணி எல்லாமே அரக்கோணம், திருத்தணி, திருவள்ளூருக்கு மேற்கே கனமழைங்க. அந்த மழைப்பொழிவு மேலும் திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் புதுச்சேரி, திண்டிவனம், விழுப்புரம், நெய்வேலியோட உளுந்தூர்பேட்டை வடக்கு எல்லையோரம் வரைக்கும் வந்து மழை கொடுத்துருக்கு. அதே போல் திருக்கோவில்லாம் கனமழைங்க. திருக்கோவிலூர், சின்னசேலம், சின்னசேலம் வடக்கு பகுதி, திருவண்ணாமலை வரைக்கும் வந்து திருக்கோவில் வரைக்கும் வந்து மழை கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் கீழே வர முடியாது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே டெல்டாவில் மழை பெய்யுது. அப்படி ஜில்லென்ற ஒரு கிலோமீட்டர் நேற்று ஆயிடுச்சு.
ஸோ இதனால் நேற்று வந்து அறிவித்தபடியே தெற்கு ஆந்திராவில் உருவான மழை தான் அது அப்படியே வட மாவட்ட உள்ள மழை கொடுத்துருக்கு. சரிங்களா? நேற்று நம்ம கரெக்டாக சொன்ன மாதிரி மழைப்பொழிவு பதிவானது. ஸோ அடுத்து நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும், எந்தெந்த இடங்களுக்கு அதிகமான வெப்பநிலை காரணமாக மழை பெய்ய போகுது வாங்க பார்க்கலாம். முதல்ல வெப்பநிலை பார்த்தீங்கன்னா, அதாவது வெயிலோடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே பதிவாகலாம். இன்றைக்கும் வடமேற்கு வெப்பக்காற்று காரணமாக வட மாவட்டம் உள்பகுதி, குறிப்பாக அந்த சித்தூர், வேலூர், காஞ்சிபுரம், திருத்தணி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் வட மாவட்டம் முழுவதும் இன்று மதியம் அதிகமாக வெப்பநிலை பதிவாகலாம். தயவு செய்து பொதுமக்கள் கவனமாக இருங்க. அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஆத்தூர், சின்னசேலம், நெய்வேலி அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம், கவனமாக இருங்க. ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று மதியம் அதிகமான ஒரு வெப்பநிலை பதிவாகும், கவனமாக இருங்க. மதுரை, ராஜபாளையம், விளாத்திக்குளம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் அந்த எல்லையோரத்தில் இன்று மதியம் அதிகமான ஒரு வெப்பநிலை பதிவாகும். ஆனால் நேற்று வந்து ரொம்ப அதிகமான வெப்பம், இன்றைக்கி வந்து ஒரு 2 டிகிரி குறைவாக பதிவாகலாங்க. சரிங்களா? நேற்றை விட இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு குறைவான ஒரு வெயிலாக இருக்கும். இருந்தாலும் ஒரு 2 டிகிரி குறைவாக பதிவாகலாம். ஏன்னா நேற்று வந்து பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பதிவானு, அதனால் வெப்பம் உடனே உயராது, கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் இன்னைக்கு வந்து இன்றைய வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா 37, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 37 டிகிரி வரைக்கும் பதிவாகலாம். திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை சற்று அதிகமான ஒரு வெயிலாக இருக்கும். நெய்வேலி, மயிலாடுதுறை மற்றும் மதுராந்தகம், செங்கல்பட்டு கடலோரத்தில் அதிகமான ஒரு வெப்பமாக இருக்கும். பெரும்பாலும் மேற்கு மத்திய உள் மாவட்டம் முழுவதும் இன்று மதியம் சற்று அதிகமான ஒரு வெயிலாக காணப்படுங்க. தயவு செய்து கவனமாக இருங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் எந்தெந்த இடங்களுக்கு எந்தெந்த மாவட்டங்களாக மழை பெய்ய போகுது வாங்க பார்க்கலாம். வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் வட தமிழகத்தில் மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், தாம்பரம் நேற்று மழை பெய்த இடங்களுக்கும் இன்றைக்கி வந்து மழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், சித்தூர், குடியாத்தம், ஆம்பூர், ஜோலார்பேட்டை, அரூர், திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் திருக்கோவிலூர், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், செய்யாறு, செங்கல்பட்டு, சென்னை மாநகரம் நேற்று வந்து மழை ஒதுக்கியது. இன்றைக்கி வந்து சென்னை மாநகரம், பொன்னேரி, பழவேற்காடு மற்றும் வட கடலோரத்தில் மழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. கடலோரம் மழை பெய்யலாம். ஆனால் கண்டிப்பாக வட மாவட்டம் உள்ள அந்த வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக மழை உருவாகும். நேற்று போல் இன்றைக்கும் பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடங்களுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? வட தமிழக மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. சரிங்களா? மழை வருவதற்கு அதிகமாக ஒரு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு. அதே போல் தென் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கி வந்து தென் மாவட்டங்களுக்கு ஈரப்பதம் காற்று காரணமாக மழை இருக்குது. வேடசந்தூர், திண்டுக்கல், மணப்பாறை, நத்தம், வாடிப்பட்டி, அதே போல் பழனி முருகன் கோவில், அதே போல் கொடைக்கானல், போடிநாயக்கனூர், தேனி மாவட்டம், வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களில் கனமழை பதிவாகலாம் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. பெரையூர், ராஜபாளையம், சாத்தூர், கோவில்பட்டி, அருப்புக்கோட்டை மற்றும் கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் சற்று பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் இந்த நாகர்கோவில், திசையன்விளை, நாங்குநேரி, காயல்பட்டினம், திருவைகுண்டான், கங்கை கொண்டான் சற்று பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலியில் மழை எதிர்பாருங்க, மழை வரலாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் சாயல்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழை பதிவாகலாம். அதே போல் ராமேஸ்வரம் தீவுக்கும் இன்றைக்கி வந்து பாம்பன் பாலம், ராமேஸ்வரம் தீவு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தொண்டி, மானாமதுரை, சிவகங்கை, பரமக்குடியில் கண்டிப்பாக மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மதுரை, மேலூர், நத்தம், திண்டுக்கல், மணப்பாறையில் சில இடங்களில் கண்டிப்பாக மழை பதிவாகலாம். இன்றைக்கும் தென் மாவட்டங்களில் மழை எதிர்பாருங்க. இன்றைக்கே மழைக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? அதே போல் கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம் சற்று பரவலாக கனமழைக்கு இன்றைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை, திருப்பூர் மாவட்டம், அதே போல் தாராபுரம், ஒட்டஞ்சத்திரம், அரவங்குறிச்சிகளாம் மழை வரலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்பியூர், சத்தியமங்கலம், அந்தியூர், ஈரோடு மாவட்டம் இந்த எல்லையோரத்தில் கனமழை கண்டிப்பாக இருக்குது, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் மழை எதிர்பாருங்க, மழை வரலாம் வாய்ப்பு இருக்குது. குப்பம், ஆம்பூர், குடியாத்தம் மற்றும் வட உள் மாவட்டம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இங்கேயும் கண்டிப்பாக வட தமிழக உள்ள கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. சரிங்களா? கவனமாக இருங்க. அதாவதுங்க இன்றைக்கும் நம்ம தமிழகத்தில் மழை எதிர்பாருங்க, இன்றைக்கி மழை பெய்யும். சரிங்களா? டெல்டா மாவட்டமாக இந்த திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. நெய்வேலி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை தெற்கு டெல்டாவில் கூட மழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வடக்கு டெல்டா அந்த மயிலாடுதுறை, நெய்வேலி, திருவாரூர், தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும் சில இடங்களை கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக அதீத கனமழையும் பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி வந்து வடமேற்கு வெப்பக்காற்றால் நம்ம தமிழகத்திற்கு மழை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெப்பம் நேற்றை விட கொஞ்சம் குறைவாக தான் பதிவாகும். நேற்று வந்து 41 டிகிரி 42 தொட்டது. இன்றைக்கி வந்து மழை பெஞ்சிருக்கு, இதனால் கொஞ்சம் வெப்பம் குளிர்ச்சியான ஒரு நிலை வந்து ஏற்படலாம். இருந்தாலும் மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2 வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து பரவலான மழையும் அந்த கடல் காற்று நுழைந்து இருக்கக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி பரவலான மழை கூட ஏற்படுத்தலாம். வாய்ப்பு 2 பார்த்தீங்கன்னா சில இடங்களை கூட மழை கொடுக்கலாம். அதாவது தீவிரம் குறைந்து சில இடங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, பரவலான மழைக்கே வாய்ப்பு இருக்குது. மொத்தம் 2 வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கவனம் பாருங்க.
இந்த சுற்றுமழை வந்து தினைக்கும் இருக்குது, நாளைக்கும் மழை பெய்யும், நாளை மறுநாளும் மழை இருக்குது, அடுத்த நாளும் மழை இருக்குது. அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழை தொடரும். அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை தொடங்கி விட்டதென்றால் இன்னும் மழை பொழிவு தீவிரமடையும். அது எப்படின்னா மேற்கு திசை காற்றால நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை எடுக்கும். அது மேற்கு திசை ஈரப்பதம் காற்றால மற்றும் கிழக்கு திசை காற்றால அது அப்படியே காற்று சந்திப்பு காரணமாக நம்ம தமிழகத்திற்கு இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் மழை வந்து பெய்யலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக இந்த வட தமிழகம் மற்றும் வட மாவட்டம் முழுவதும் வரக்கூடிய அந்த மே மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே சற்று பரவலாக, மிக நீண்ட பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் தென்மேற்கு பருவமழை அதிகமான ஒரு மழை கொடுக்க போது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூருக்கெல்லாம் அதிகமான ஒரு மழை கொடுக்க போது. அதே போல் திண்டுக்கல், தென் மாவட்டம் காற்று இல்லாத பகுதி, அதாவது காற்று பகுதிகளுக்கு அவ்வப்போது கனமழை, காற்று அடிக்காத இடங்கள்லாம் கொடைக்கானல் காற்று மறைக்கக்கூடிய பகுதிகளுக்கு கனமழை கண்டிப்பாக பெய்யும். அதே போல் சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், வட மாவட்டம் முழுவதும் இந்த மே மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த ஒரு மழையாக பதிவாகும். சரிங்களா? இன்னும் அதிகமான மழை இருக்கின்றன, யாரும் கவலைப்படாதீங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மே மாதம் வந்துருச்சு, மே மாதம் தொடங்கியிருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா சரியான மழை பெய்யாமல் இடங்களும் இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் இன்னும் பரவலான மழை இன்னும் பதிவாகலை. வரக்கூடிய வாரங்களை இன்றைக்கும் வாய்ப்பு இருக்குது, நாளைக்கும் வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக 20ஆம் தேதிக்குள்ளே ஒரு நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். வட மாவட்ட உள்பகுதி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு இங்கெல்லாம் பரவலாக மழை அதிகமாக இருக்கின்றன. கவலைப்படாதீங்க, மழை வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி கூட பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கவலைப்படாதீங்க. வேலூர், சென்னை, வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் மற்றும் இந்த கடலோரத்தில் கூட மழை பதிவாகலாம். இன்றைக்கி வந்து நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம் மற்றும் வட மாவட்டம், வட கடலோரம், டெல்டா கடலோரம், தென் கடலோரம், கடலோர மாவட்டங்களை கூட மழை பதிவாகும். உள் மாவட்டங்களுக்கு அதிகமான ஒரு மழை இருக்குது. இன்றைக்கும் வடமேற்கு வெப்ப காற்று காரணமாக மழை இருக்கலாம். சரிங்களா? அடுத்தடுத்த அறிக்கையை தவறாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் தரை வெப்பம் உயர்வு காரணமாகவும் வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாகவும் இன்றைக்கும் நம்ம தமிழகத்தில் மழை எதிர்பார்க்கலாங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குறிப்பாக வட தமிழகம், டெல்டா மாவட்டம் மற்றும் டெல்டா உள்பகுதி, தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் இன்றைக்கி வந்து வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக மழை மேகம் உருவாகி நேற்று போல் இன்றைக்கும் பரவலான மழைக்கும் வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் கூட மழை கண்டிப்பாக பெய்யலாம். ஆனால் அதிகபட்ச வாய்ப்பாக சற்று பரவலாக முதல் பரவலான மழைக்கு வந்து இன்றைக்கி வந்து வாய்ப்பு இருக்குது. நேற்று போல் இன்றைக்கு மழை பெய்யலாங்க, வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்று இன்றைக்கும் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் குமரிக்கடலில் ஒரு சிறிய சுழற்சி, அதாவது ஒரு மழை தரக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சி தற்பொழுது உருவாக்கிட்டு இருக்கு. இதன் காரணமாக கூட மழை வந்து அதிகமாக இன்றைக்கும் கொடுக்கலாங்க, வாய்ப்பு இருக்குது. எதற்கும் நம்ம தமிழக மக்கள் கவனமாக இருங்க. மழை நெருங்கும் பொழுதும் மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுதும் நம்ம தமிழக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருங்க. மணிக்கு 70 முதல் 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் ஸ்பீடு கொண்ட ஒரு வலுவான ஒரு காற்றாக இருக்கலாம். தயவு செய்து மழை பெய்யும் போது கவனமாக இருங்க. சூறாவளி காற்று வலுவாக அதிகமாக இருக்கலாம். தயவு செய்து கவனமாக இருங்க. ஸோ இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் வடமேற்கு வெப்பக்காற்று வருகை தந்து, நேற்று வந்து நம்ம கரெக்டாக சொன்னோம், திருப்பதியில் ஒரு மழை உருவாகுங்க, குறிப்பாக தெற்கு ஆந்திராவில் ஒரு மழை உருவாகும், அது வந்து நம்ம வட தமிழகத்தை கண்டிப்பாக வந்தடையும் என சொன்னோம். நேற்று கரெக்டாக சொன்ன மாதிரி அது அப்படியே திருவண்ணாமலை வரைக்கும் வந்து மழை கொடுத்துருக்கு. குறிப்பாக அந்த மழைப்பொழிவு சென்னைக்கு மேற்கே தான். சென்னையில் மழை நம்ம எதிர்பார்த்தோம், ஆனால் சென்னையில் அந்த கடல் காற்று வலுவாக நுழைவு காரணமாக அது அப்படியே சென்னையில் மட்டும் ஒதுக்கி சென்னை மாநகரத்தில் மழை ஒதுக்கி விட்டது. அந்த பூந்தமல்லி தாம்பரத்துக்கு மேற்கே மழைங்க, காஞ்சிபுரம் திருவள்ளூருக்கு மேற்கே கனமழைங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழைங்க. பெரும்பாலும் வட தமிழகம் உள்பகுதி, அதாவது இந்த ஆம்பூர், சித்தூர், வேலூர், ராணிப்பேட்டை கனமழை பரவலாக பதிவானது. அந்த மழைப்பொழிவு திருவண்ணாமலை நோக்கி வந்து அதிகமான தீவிரமடைந்து செங்கல்பட்டு, திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலமெல்லாம் மழை கொடுத்துருக்கு. அது மேலும் தெற்கு நோக்கி வந்து இந்த பெரம்பலூர் வடக்கு வரைக்கும் வந்து மழை கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் கீழே வர முடியல, அதுக்கப்புறம் கீழே வெப்பம் இல்லை. ஸோ பெரம்பலூர் வடக்கு வரைக்கும் வந்து அந்த சேலம் வடக்கு, அதே போல் திருவண்ணாமலை முழுவதும் வந்து திருவண்ணாமலைக்கு தெற்கு வரைக்கும் மழை கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து நம்ம முன்கூட்டியே நம்ம கரெக்டாக கணித்த மாதிரி நடந்திருக்கு நேற்று. இன்றைக்கே நம்ம தமிழகத்தில் இந்த வட தமிழகத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வட தமிழக மக்கள் இன்றைக்கும் சென்னைக்கு வாய்ப்பு இருக்குது, தாம்பரம் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் மழை பெய்யலாங்க. இன்றைக்கும் தெற்கு ஆந்திராவிலிருந்து வடமேற்கு வெப்பக்காற்று மழை கொடுக்கலாங்க, சரிங்களா, வாய்ப்பு இருக்குது. அதே போல் டெல்டா மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம் இன்னைக்கு. அதே போல் மேற்கு மாவட்டம், தென் மாவட்டம் நேற்று மழை பெய்த இடங்களுக்கும் இன்றைக்கி வந்து மழை பெய்யும். மழை பெய்யாமல் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் மழை பெய்யலாம். தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு தென்மேற்கு பருவமழை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது இந்த வருஷம் கொஞ்சம் முன்கூட்டியே தொடங்குது. எப்போதுமே நம்ம பார்த்துருப்போம் ஜூனு கொஞ்சம் முன்ன பின்ன ஆனால் ஜூன் 10க்கு மேலே தான் தொடங்கும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக பார்க்குறோம் தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது மே மாதம் ஒரு 30ஆம் தேதிக்குள்ளே தொடங்குது. ஆனால் இந்த வருஷம் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இந்த மே மாதம் 24ஆம் தேதிக்குள்ளே தொடங்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தான், ஒரு அதிர்ச்சி தான். ஸோ இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் வட இந்தியாவிற்கு அது வந்து பருவமழை உடனே முன்னேறாது. முதல்ல வடக்கு கேரளா வரைக்கும் தான் முன்னேற்றம் அடைந்து அந்த பருவமழை அப்படி தீவிரமடையும். கேரளா தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவது உறுதி. தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த அந்த இடிமழை நம்ம தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. வட தமிழகம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் இன்னும் ஏகப்பட்ட இடங்களில் மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய இடங்களில் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த ஒரு மழையாக கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சு. என்ன சார் இது, தென்மேற்கு பருவமழை தொடங்க போகுது, இனிமேல் அவ்வளோதான், கோடை மழையும் முடிஞ்சிடுச்சு, இனிமேல் மழையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதான் கிடையாது. தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் தமிழ்நாட்டிற்கும் மழை கொடுக்கும். அது எப்படின்னா, காற்று பகுதிகளுக்கு அவ்வப்போது கனமழையும், காற்று இல்லாத இடங்கள் கிழக்கு மாவட்டம், டெல்டா, அதே போல் வட தமிழகம், கர்நாடக எல்லையோரம் மற்றும் தென் மாவட்டங்களை அதிகமான மழை கொடுக்கலாம். சரிங்களா? அதிகமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? தயவு செய்து தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சு மழை இல்லைன்னு நினைக்காதீங்க. அதிகமான மழை வந்து கொண்டிருக்கிறது. இந்த சுற்று மழை வந்து மே மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை தொடங்கி தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த இடிமழையாக பதிவாகும். சரிங்களா? தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. தென்மேற்கு பருவமழை நம்ம தமிழ்நாட்டிற்கு அதிகமாக மழை கொடுக்கும். கிழக்கு மாவட்டம், வட கடலோர மாவட்டம், சென்னைக்கெல்லாம் இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை அதிக அளவில் மிக கனமழை வரைக்கும் கொடுக்க போகுது. அதே போல் செங்கல்பட்டு, தாம்பரம், வட தமிழகம் மற்றும் இந்த கர்நாடக எல்லையோர பகுதி, ஈரோடு, சேலம், அந்த மேட்டூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் பரவலான மழை தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் கிடைக்கும். சரிங்களா? தொடக்கத்திலே கூட அதிகமான மழை பெய்யலாம் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு. அதேபோல் வட தமிழகம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கி அதிகமான மழை கொடுக்கலாம். சரிங்களா? நிச்சயமாக தென்மேற்கு பருவமழையும் இந்த வருஷம் இடையிடையே எதிர்பார்க்கலாம். அதிகமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உண்மை குறையாது. மழை பொழிவு பார்த்தீங்கன்னா இனிமேல் குறைய வாய்ப்பு இல்லை. நம்ம சொன்னதான். நேற்று வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்போதுமே கடந்த ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி கூட ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க, தென்மேற்கு பருவமழை குறையும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து 102% மேலே அதிகமாக பெய்ய வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி இதுதான் நம்ம பார்த்தீங்கன்னா மாற்றம் உட்பட்டது. நம்ம கரெக்டாக சொன்னதான், தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் குறையும் அப்படிங்கிறது கிடையாது, அதிகமாகவே பெய்யலாம். அதிகமான நீராவி காற்று வந்து கேரளா வரைக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தலாம், நீர் டேம்கள் நிரம்பலாம். சரிங்களா? இது வந்து முன்னாடியே சொல்லிட்டோம். இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை மேட்டூர் நிரம்பும், தாமிரபரணி ஆற்று வெள்ளப்பெருக்கு ஏற்படும் மற்றும் தென் மாவட்டம் சிறு சிறு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். சரிங்களா? கவனமாக இருங்க. கேரளாவிற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கின்றன. நம்ம சொன்னதான் முன்கூட்டியே சொல்லிட்டோம். ஏதாவது ஒரு மாதம் அது வந்து தீவிரமடைந்து அதிகமான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கேரளா மற்றும் நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான மழை எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கே நம்ம தமிழகத்தில் மழை இருக்கின்றன, கவனமாக இருங்க. நன்றி.